திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் நீரோடும் இவற்றோடு பிறந்த தமிழோடு நாங்கள் பிறந்தோம் என்று தமிழக வாழ் இலங்கை தமிழ் ஏதிலியர் மன்றத்தின் சார்பாக ஏழாவது ஆண்டாக நடத்தப்படுகின்ற மாணாக்கர்களை பாராட்டும் இந்த நிகழ்வை சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யார்க்கும் அரிது என்ற வள்ளுவரினுடைய வாய்மொழிக்கு ஏற்ப மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரன் மோகன்தாஸ் மற்றும் மன்றத்தைச் சேர்ந்த அனைத்து உறவுகளே, இந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய தமிழர் முன்னணி அமைப்பினுடைய பொறுப்பாளர் அன்பு சகோதரர் இமயம் சரவணன் அவர்களே, சிவகங்கை நீதிமன்ற வழக்கறிஞர் திரு விஜயகுமார் அவர்களே, இங்கு தன்னம்பிக்கை உரையாற்ற வந்திருக்கக்கூடிய திரு ஜெகன் அவர்களே, பெருந்திரளாக இங்கு கூடியிருக்கக்கூடிய மாணாக்கர்களே, பெற்றோர்களே, உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து இலங்கையிலிருந்து நம்ம மக்கள் அந்த உள்நாட்டு போர்னால் பாதிக்கப்பட்டு புலம்பெயர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள், வந்து கொண்டு இருந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரும் வந்தார்கள். அண்மையில் அந்த இலங்கையில் காலிமுகத்திடலில் ஒரு மிகப்பெரிய போராட்டம்லாம் நடந்துச்சு. பட்டினி பசினி இலங்கையெல்லாம் வாடும் பொழுது அங்கேருந்து கடல் கடந்து அல்லது விண்ணூர்தி வழியாக வந்து சேர்ந்தாங்க. அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு கவிஞர் எழுதினார், யாழ் நகரில் என் பையன், கொழும்பில் என் பெண்டாட்டி, வன்னியில் என் தந்தை, தள்ளாத வயதில் தமிழ்நாட்டில் என் அம்மா, நானோ வழி தவறி ஓஸ்லோ வந்துவிட்ட, அலாஸ்கா வந்துவிட்ட ஒட்டகம் போல ஓஸ்லோவில், அது நார்வேல ஓஸ்லோன்னு ஒரு இடம் இருக்குது, அதை சொல்கிறாரு. வழி தவறி ஒட்டகம் வந்து ஓ அலாஸ்காவுக்கு போனது மாதிரி நான் ஓஸ்லோவுக்கு போயிட்டேன். நம் குடும்பங்கள் என்ன, விதி குரங்குகள் காற்றில் கிழித்து போட்ட பஞ்சு தலையணையா? விதிங்கிற குரங்கு வந்து அப்படியே பஞ்சு தலையணையை பிச்சு காற்றுல போட்டுச்சுன்னா அப்படியே காற்றுல ஒவ்வொரு பக்கம் பஞ்சு பறந்து போயிரும் பாருங்க. அந்த மாதிரி நம்ம குடும்பங்களா ஒருத்தர் வன்னியில், ஒருத்தர் யாழ்ப்பாணத்தில், ஒருத்தர் கொழும்புல, ஒருத்தர் தமிழ்நாட்டில், ஒருத்தர் எங்கேயோ ஐரோப்பாவில் ஒரு குளிர் பிரதேசத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே, நம்ம குடும்பங்களுடைய நிலை இதுதானான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் எண்பதுகள் எழுதின கவிதை இன்னைக்கு அதே நிலை தான் இருக்குது. நாற்பது ஆண்டுகள் கடந்துருச்சு, கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள். இலங்கை தமிழர்களுடைய உரிமைகள் குறித்து, புலம்பெயர் தமிழர்களுடைய உரிமைகள் குறித்து வந்து மிகப்பெரிய அளவில் இங்கே அடிப்படை உரிமைகள் குறித்து யாருமே பேசுறது கிடையாது. இன்றைக்கி வந்து உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் அப்படின்னு ஒரு பிரகடனம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உலக நாடுகள்லாம் கூடி ஒரு பிரகடனம் இயற்றுறாங்க. மனிதர்களில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், படித்தவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன், அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் எதுவுமே கிடையாது, பிறப்பால் அனைவரும் சம்பந்தம் அப்படின்னு அந்த உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் உலகத்தினுடைய அனைத்து நாடுகளும் இந்தியா உட்பட வந்து அதை ஏற்றுக்கொண்டு universal declaration of human rights அப்படின்னு ஒரு பிரகடனத்தை ஏற்றினாங்க. அந்த பிரகடனத்தில் கூறு பதினாலு ஆர்டிகிள் ஃபோர்டீன் சொல்லுது, ஒரு நபர் ஒரு தேசத்திலிருந்து புலம்பெயர்ந்து தனது உரிமைகளை காத்துக்கொள்வதற்காக இன ரீதியாக, மத ரீதியாக, தான் சார்ந்த அமைப்பின் ரீதியாக, தான் பேசுகின்ற மொழியின் காரணத்தினால துன்புறுத்தப்பட்டு எல்லை தாண்டி ஒரு நாட்டுக்குள்ள வந்துட்டா அது குற்றம் இல்லை, அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கணும். இந்த சட்டத்தை உலகத்தினுடைய பல்வேறு நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. உலகளாவிய அகதிகள் நிலை குறித்த பன்னாட்டு உடன்படிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, அதனுடைய நெறிமுறைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, International Convention on the Status of Refugees and its Protocol அப்படின்னு சொல்கிறாங்க. இதை உலகத்தினுடைய நம்மள நிறைய பேருடைய உறவுகள் கூட அயல் நாடுகளில் இருக்கலாம். கடல் கடந்து தப்பிச்சு போனவங்க இன்னைக்கு கனடாவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்காங்க. இதே தமிழ்நாட்டில் அகதிகளாக வாழ்ந்துட்டு அல்லது வந்து கடல் கடந்து தப்பிச்சு எல்லை தாண்டி போலியாக கூட கடவுச்சீட்டு எடுத்துட்டு பல சித்து விளையாட்டுகளை பண்ணி தப்பி தவறி ஓடி போய் கனடாவுக்கு போனவங்க இன்னைக்கு கனடாவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்காங்க. சில நாடுகளில் வந்து பெரிய பொறுப்பில் இருக்காங்க, அமைச்சர் பொறுப்பு வரைக்கெல்லாம் போயிட்டாங்க. ஏனென்றால் அந்த நாடுகளில் அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. அதான் அகதிகள் நிலை குறித்த பன்னாட்டு உடன்படிக்கை. இந்தியாவில் அந்த உடன்படிக்கை ஏற்றுக்கறல. இப்போ நம்ம குழந்தைகள் வந்து நிற்கிறாங்க. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். ஒரு தந்தை ஒரு குழந்தைக்கு என்ன செய்ய முடியும்? இந்த அவயத்தில் வந்து முந்தி இருக்க செஞ்சுட்டாங்க. அந்த தந்தையார்கள் வர்றாங்க, தாயார்கள் வந்து மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள் எனும் சொல். இப்படிப்பட்ட பிள்ளையை பெக்கிறதுக்கு இவங்க அப்பா என்ன தவம் செஞ்சாரோ அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு முகாம்களாக இருக்கட்டும், வெளிப்பதிவுல இருக்கட்டும், முகாம்களுடைய நிலையும் நமக்கு தெரியும், வெளியில் வாழ்கிறவங்களுடைய நிலையும் நமக்கு தெரியும். சட்ட ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள், சிக்கல்கள். நான் ஒரு உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கேன், பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்க. கடந்த ஆண்டு இதே மன்றம் நடத்திய வந்து நிகழ்வில் திருச்சியைச் சேர்ந்த தனுஜா என்ற தேசிய அளவில் நீச்சல் போட்டியில் முதலிடம் பெற்ற ஒரு பெண்ணுக்கு பாராட்டு நடத்தியிருக்காங்க மோகன்தாஸ் மற்றும் இதே மன்றத்தைச் சேர்ந்தவர்கள். திருச்சியைச் சேர்ந்த திருச்சியில் வெளிப்பதிவில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சொந்த ஊர் வல்வெட்டித்துறை. அந்த குழந்தைய அவங்க அம்மா வந்து இங்கே கூட்டிகிட்டு வரும்போது ஆறு மாத கை குழந்தை அப்படியே தூக்கிட்டு தப்பிச்சு ஓடி வர்றாங்க. ஆறு மாத கை குழந்தை அஞ்சு வயசு ஆறு வயசுலேயே நீஞ்ச ஆரம்பிக்குது. நீச்சல் போட்டியில் முதலிடத்தில் வர்றாங்க. திருச்சி மாவட்டத்தில் முதலிடம் நீச்சல் போட்டியில், திருச்சி மாவட்டத்தில் முதலிடம். பொறாமப்படுறாங்க, எரிச்சப்படுறாங்க. யாரா இந்த பொண்ணு, ஏதோ இலங்கையிலிருந்து அகதியாக வந்த பொண்ணு, நம்ம பிள்ளைகளெல்லாம் இவ்வளவு எளிதாக வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்குன்னு போய் இந்த பெண்ணு வந்து வயசை குறைச்சி சொல்லி ஏமாற்றி வெற்றி பெறுறாங்கன்னு சொல்கிறாங்க. நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறோம், மருத்துவ குழுவினரை ஆய்வு செய்ய சொல்கிறாங்க. மெடிக்கல் போர்டு மருத்துவ குழு அமைச்சு அந்த பிள்ளையினுடைய வயதை முடிவு செய்யுங்க. வயது அவங்க அந்த பெண்ணு பொய் சொல்லலை, அவங்க சரியான வயதை தான் சொல்லியிருக்காங்க, விளையாட்டு போட்டிகளுக்கு அனுமதிங்க அப்படின்னு. முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு போட்டின்னு ஒன்று இருக்குது. அந்த விளையாட்டு போட்டியில் நீ கலந்துக்கிற முடியாது. காரணம், நீ இலங்கை பெண்ணு, நீ அகதியாக வந்தவ, உனக்கு இந்திய கடவுச்சீட்டு கிடையாது, நீங்கள் கலந்துக்கிற முடியாதுன்னு தடை. திருப்பி அதை வந்து ஊடகங்களில் பேசி மனுக்கள் கொடுத்து போராடி திருப்பி வந்து வர்றாங்க. அதற்கடுத்த நிலை தேசிய அளவில் முதலிடம், இந்திய அளவில் கொஞ்சம் தூரம் ஓடணும், கொஞ்சம் தூரம் நீஞ்சணும், கொஞ்சம் தூரம் சைக்கிள் ஓட்டணும், பல இதை அடித்து நொறுக்கி இந்திய அளவில் முதலிடம். அமெரிக்காவில் நடக்கிற உலகளாவிய நீச்சல் போட்டியில் கலந்து கொள்வதற்கு தனுஜா தேர்வு செய்யப்படுகிறார். கொடுத்துட்டாங்க, எழுதி கொடுத்துட்டாங்க. You are selected to participate in the international competition to be held at America அப்படின்னு எழுதி கொடுத்துட்டாங்க. அமெரிக்காவில் நீ போய் கலந்துக்கலாம். ஆனால் முடியாது, இந்திய கடவுச்சீட்டும் கிடையாது, இந்தியாவை விட்டு வெளியில் போகவும் முடியாது அப்படிங்கிற ஒரு தடை வருது. இன்னைக்கு திருப்பி அவங்க ஒரு மனு கொடுக்குறாங்க. நான் இலங்கை பெண்ணு தான், குடியுரிமை கூட இலங்கை குடியுரிமையாக கூட இருக்கட்டும், எனக்கு ஒரே ஒரு அனுமதி கொடுங்க. இந்த தலைமன்னார் இருக்குல்ல, இந்த ராமேஸ்வரம் தலைமன்னார்லேருந்து ராமேஸ்வரம் அந்த தனுஷ்கோடியிலேருந்து தலைமன்னாருக்கு நான் நீஞ்சி போகிறேன் என் நாட்டுக்கு. நீச்சல்லே என்னை அனுமதிச்சு நீங்கள் எக்ஸிட் பெர்மிட் கொடுங்க, எக்ஸிட் பெர்மிட் கொடுங்க, இலங்கைக்கு போகிறதுக்கு எக்ஸிட் பெர்மிட் கொடுங்க. நான் இந்தியாவுடைய அந்த வெளியுறவு செயலாக எல்லாத்தையும் பார்த்து கேட்குறேன், எனக்கு வந்து இந்தியா விட்டு வெளியில் போகிறதுக்கு என்னை அனுமதிங்க, நான் என் நாட்டுக்கு கூட போகிறேன். ஆனால் என் சாதனையை இந்த உலகத்துக்கு நிரூபித்து காட்டுறதுக்காக இந்தியாவினுடைய தென்முனையாகிய தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னாருக்கு நான் நீஞ்சி போகிறேன், நீச்சலில் போகிறேன் அப்படின்னு தனுஜா கொடுக்குறாங்க, அனுமதிக்கலை. இப்போ தனுஜாவுடைய பிரச்சனை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்திய கடவுச்சீட்டு கேட்டிருக்காங்க. இந்திய கடவுச்சீட்டு சட்டத்தில் பிரிவு இருபதுல சொல்லுது, இந்தியர் அல்லாதவருக்கும் சிறப்பு காரணங்களுக்காக பொதுநலன் அடிப்படையில் கடவுச்சீட்டு கொடுக்கலாம்.
இந்த குழந்தைகளை போன்று வந்து பெரிய மதிப்பெண் எடுத்த ஒரு பெண்ணு சேலத்தில் உள்ள விநாயகர் மிஷன் கல்லூரியில் போயிட்டு ஏர்கிராஃப்ட், அவங்களுக்கு ஒரு பைலட் ஆகணும்னு ஒரு ஆசை, ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் இன்ஜினியரிங்னு ஒரு படிப்பு படித்து முடிச்சாச்சு. படித்து முடித்தோன்னு உனக்கு வேலை இருக்குமான்னு சொல்கிறாங்க. தனியார் நிறுவனங்கள் நமக்கு அரசு பதவிகள் கிடைக்காது. குடியுரிமை கிடைக்க வரைக்கும் இந்திய நாட்டினுடைய எந்த அரசு பதவிகளும் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அதான் உண்மை. அது நிலவரத்தை புரிஞ்சுட்டு தான் நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். தனியார் நிறுவனத்தில் இண்டிகோ ஏர்லைன்ஸில் அந்த பெண்ணுக்கு வேலை கிடைக்குது. இண்டிகோ ஏர்லைன்ஸ் தேர்வு செஞ்சுட்டாங்க, நீங்கள் வரலாம் அப்படின்னு. எல்லா ஆவணங்களையும் கொடுத்தாச்சு, சான்றிதழை கொடுத்தாச்சு. ஐயா வந்து வேலை கொடுங்கன்னு சொல்லும்போது உனக்கிட்ட இந்திய கடவுச்சீட்டு இல்லை, அதனால் நீ எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் இண்டிகோ ஏர்லைன்ஸில் உனக்கு வேலை கிடையாது. இப்போ அந்த பெண்ணு நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி நிற்கிறாங்க. நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? உலகளாவிய அகதிகள் நிலை குறித்த பன்னாட்டு உடன்படிக்கையில் இந்தியா கையெழுத்து போடலைங்கிறது உண்மைதான். இங்கே நிறையா உளவுத்துறையே வந்திருக்கலாம், உளவுத்துறைங்களுக்கு வேண்டியவங்க வந்திருக்கலாம், அரசியல் தெரிஞ்சவங்க வந்திருக்கலாம், இந்த தகவல்களை பரிமாறுறவங்க. சட்டத்தின்படியே பேசுகிறோம், பன்னாட்டு சட்டத்தின்படி பேசுகிறோம், மனித உரிமை சட்டத்தின்படி பேசுகிறோம், அகதிகள் சட்டத்தின்படியே நம்ம பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம். நான் யாமார்க்கும் குடியெல்லாம் நமனை அஞ்சோம். நம்ம வந்து ஒரு பற்றில் தான் இங்கே வந்து நிற்கிறோம். ஏன்னா நம்ம வந்து தலைவராக ஏற்றுக்கிட்ட ஒரு தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன், அதை சொல்றதுக்கு நான் அச்சப்படலை, அதை சொல்றதுக்கு அச்சப்படலை. கரிகால் பெருவளத்தானுக்கு பின்பு வந்து தமிழ்தாய் தவமிருந்து பெற்றெடுத்த ஒரு தவ புதல்வன் அவர். அவரும் கல்வி கழகம்லாம் நடத்தினார். இப்படிலாம் அந்த நாட்டு மக்களை வந்து அந்த அந்த கட்டுப்பாட்டு பகுதின்னு ஒன்று இருந்துச்சு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். உண்மையை பேசுறதுக்கு நம்ம அச்சப்பட வேண்டிய, நான் தான் பேசுகிறேன், நீங்கள் பேசுனா தான் பிரச்சனை, நான் பேசுனா பிரச்சனை கிடையாது. நான் வழக்கறிஞராக வந்து நிற்கிறேன், நீங்கள் பேசுனா அடுத்த நாள் உங்கள் வீட்டுக்கு கியூ பிரான்ச் வருவாங்களா எனக்கு தெரியும். அதை பற்றி நம்ம கவலைப்பட போகிறது. ஆனால் உண்மையை பேசணும். கல்வி கழகம்னு ஒன்று விடுதலை புலிகள் வச்சுருந்தாங்க, கல்வி கழகம். அதுக்கு ஒரு பொறுப்பாளர் இருந்தார். குண்டு விழுந்துக்கிட்டு இருந்துச்சு, நிலவரைக்கில மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. தினந்தோறும் வானூர்திகளில் வந்து குண்டு போட்டான். சண்டை, படுகொலைகள், சித்திரவதைகள், எவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில அந்த ரணகலத்துக்கு இடையிலேயே அந்த இரத்த சிந்துதலுக்கு இடையிலேயே வந்து கல்வி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. குழந்தைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. தாய் தகப்பனை இழந்த குழந்தைகளெல்லாம் கொண்டு போய் செஞ்சோலைன்னு ஒரு இடத்துல நின்று படிக்க வச்சார். உலகத்தினுடைய தலை சிறந்த கல்வி வந்து அங்கே கொடுத்தாங்க. மிகவும் பாதுகாப்பான, ஒழுக்கமான, கட்டுப்பாடான, தூய்மையான ஒரு தேசம் இன்னைக்கு அங்கே சீரழிஞ்சு போய்தான் இருக்கு. நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு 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 அமைப்பை குறை சொன்னாங்க, எவ்வளவோ குறை சொன்னாங்க. இன்னைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில், மன்னாரில் இந்தியாவிலிருந்து கஞ்சாவை கடத்தி அங்கே அனுப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலிருந்து கஞ்சா கடத்தப்படுற கஞ்சாக்கள் வந்து தமிழ்நாட்டுடைய கடலோரங்களுக்கு போய் இலங்கைக்கு போகுது. இலங்கையினுடைய மன்னாரில், கிளிநொச்சியில், யாழ்ப்பாணத்தில் அப்பாவி மாணவ மாணவிகள்லாம் அதுக்கு பலியாக்கிட்டு இருக்காங்க. நம்ம முகாம்கள்லையும் கூட பிரச்சனைகள் இருக்குது, நமக்கு தெரியும்.
அதனால தான் ஒரு கட்டுப்பாடோ ஒழுக்கம் தூய்மை இதெல்லாம் வந்து கொள்கிற ஒரு ஒரு அமைப்பு ஒரு சமூகம் வேணுங்கிறக்காத்த இது போன்ற ஒரு மன்றம் நம்ம அழிஞ்சு போயிடக்கூடாது. ஒரு பெரிய ஒரு வீர வரலாற்றுக்கு வந்து நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் வந்து இழந்து போய் நிற்கிறோம், எதுவுமே இல்லை. இன்னைக்கு அறிவிப்பு சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்றுக்கு முன்னர் இந்தியாவில் பிறந்தவர்கள் கடவுச்சீட்டு வாங்கலாம். நளினின்னு ஒரு அம்மையார் கொட்டப்பட்டு முகாமில் உள்ளவங்க அந்த கடவுச்சீட்டு வாங்கி அவங்க வந்து இந்திய தேர்தலில் வாக்கு போட்டதை நம்ம ஒரு சிலர் செய்திகளில் பார்த்துருக்கலாம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னவங்க போய் விண்ணப்பம் கொடுக்கணும், சண்டை போடணும், கேட்கணும். எண்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும், டிசம்பர் நாலு வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஒரு சிலர் இந்தியாவில் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கள ஒரு பெண் ஒரு ஆணை திருமணம் செஞ்சிருக்கலாம், ஒரு ஆண் பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கலாம், அதன் மூலமாக குழந்தைகள் பிறந்திருக்கலாம், அவங்க குடியுரிமை கேட்டு விண்ணப்பிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்குது, கடவுச்சீட்டு இலங்கை கடவுச்சீட்டு தான். ஆனால் நமக்கு வந்து ஒரு அட்டை கொடுத்துருவாங்க, ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா. இங்கே ஒரு திருமணம் முடிஞ்சிட்டாலோ இந்த திருமண உறவின் மூலமாக ஒரு குழந்தை பிறந்தாலும் அதை பயன்படுத்திக்கிட்டு நம்ம போகலாம். இந்தியாவில் திபெத் அகதிகள்னு ஒரு சிலர் இருக்காங்க. அந்த திபெத் அகதிகளுக்கு ஐசின்னு ஒன்று கொடுக்குறாங்க, ஐடென்டிட்டி சர்டிஃபிகேட், அடையாள சான்றிதழ் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த அடையாள சான்றிதழை பயன்படுத்திட்டு திபெத் நாட்டு குழந்தைகள் வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க, திபெத் நாட்டு மாணவர்கள் போகிறாங்க, வணிகத்துக்காக போகிறாங்க. கர்நாடகாவில் மிகப்பெரிய பகுதியில் ஏக்கர் கணக்கில் அவங்களுக்கு நிலங்களை கொடுத்து திபெத்தியர்களை இந்தியா நல்லா தான் நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ நமது உரிமைகள் இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. எல்லாமே முடிஞ்சிருச்சு. எல்லாமே முடிஞ்ச பின்னாடி நமக்கு துன்ப துயரங்கள்லாம் நீங்கிருச்சா? எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டீங்க, பிரச்சனைகள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. பிரச்சனைகள் இல்லாத போது உலகத்திலேயே இந்தியாவிலேயே வந்து ஒரு ஒரு பெரிய கொடூரமான ஒரு விஷயம் என்னென்னா, அதை நம்ம துணிச்சலாக உண்மைகளை பேசணும். இது போன்ற கூட்டத்தில் இது வந்து ஒரு நல்ல கூட்டம், நம்ம நம்பிக்கையோடு போராடிக்கிட்டு நிற்கிறோம். நீ எனக்கு கல்வியை மறுத்தா கூட உலகளாவிய வந்து அந்த ஐக்கிய நாடுகள் அவையினுடைய குழந்தைகள் உரிமை குறித்த பன்னாட்டு உடன்படிக்கை இருக்குது. ஐக்கிய நாடுகள் அவை குழந்தைகள் உரிமை, United Nations Convention on the Rights of the Children, குழந்தைகள் உரிமை குறித்த ஐக்கிய நாட்டினுடைய ஒரு ஒப்பந்தம் இருக்குது, ஒரு உடன்படிக்கை இருக்குது. அதில் இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கூறு இருபத்தி ரெண்டில், உன் தேசத்து குழந்தைகளை நடத்துவதை போன்றே அகதி குழந்தைகளையும் நடத்த வேண்டும் சொல்லுது. அப்போ நீங்கள் அகதி முகாம்களில் இருக்கிற குழந்தைகளே இந்திய நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த நாட்டு குழந்தைகளுக்குரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா? கல்வியில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா? வேலைவாய்ப்பில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா? கிடையவே கிடையாது. அந்த உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையிலேயே அடித்து அடித்து தடை தடைன்னு சொல்ல அந்த தடையை உடச்சி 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 எழும்பி வெளியே வந்து நிற்கிறோம். இன்னைக்கு தனுஜா போன்ற பெண்கள் எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டுருச்சு. எந்த நாட்டிலேயாச்சும் இந்த அநீதி நடக்குமா? ஒரு விளையாட்டு வீரர்களை விளையாட்டு வீரர்களே புறக்கணிப்பார்களா? விளையாட்டு வீராங்கனைகளுக்கு வந்து தூக்கி வச்சு அப்படியே கொண்டாடுகின்ற இந்த உலகத்தில் இந்திய அளவில் நீச்சல் போட்டியில் ஒரு முதலிடத்திற்கு வந்த பெண் புறக்கணிக்கப்பட்டு நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டியுள்ளார்.
விண்ணூர்தி சார்ந்த ஒரு படிப்பை படித்த பெண் வந்து வேறு வழியின்றி எனக்கு எங்களுக்கு ஒரு முடிவை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீதிபதி திறந்த நீதிமன்றத்திலேயே மத்திய அரசினுடைய மூத்த வழக்கறிஞரை பார்த்து கேட்கிறாரு, இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்க, அவங்களும் தமிழர்கள் தானே, நம்மளை நம்பித்தானே இங்கே வந்தாங்க, இந்த குழந்தைக்கு இருபத்தோரு வயசாகுது, இவ்வளோ பெரிய படிப்பை படிச்சிட்டாப்புல, அவங்க பெற்றோர்கள் என்னதான் செய்வாங்க, அதுக்கு ஒரு தீர்வை சொல்லுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்டு அந்த வழக்கை ஒத்தி வைக்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சட்ட போராட்டம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சட்ட போராட்டத்துக்கு இடையில தான் நாம் வந்து முட்டி மோதி வந்து இந்த கல்வி புலத்தை விட்டுறக்கூடாது. தொட்டனை தூறும் அணைக்கேணி மாந்தருக்கு கட்டணை தூறும் அருவி வள்ளுவர் சொல்றார். யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாது, சாகாத வரைக்கும் எப்படித்தானா நீங்க படிக்காம இருக்கிறது. கல்விதான் எல்லாத்துக்கும், கல்விதான் செல்வம். கல்வியால் எல்லாத்தையும் இழந்த ஒரு சமூகம் கல்வியால் தான் எழும்பி நிற்கும். எல்லாத்தையும் இழந்தாச்சு, நாடை இழந்தாச்சு, சொத்து இழந்தாச்சு, சுகத்தை இழந்தாச்சு, ஊர் இழந்தாச்சு, உறவுகளை இழந்தாச்சு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் ரெண்டு பேர் ஒருத்தர் செத்து போயிருக்காங்க. தாயை பிரிஞ்சு தகப்பன், தகப்பனை பிரிஞ்சு தாய், எல்லாமே துன்பங்கள் துயரங்கள். இந்த போர் முடிஞ்சிருச்சு. ஒரு தாய் ரெண்டு குழந்தைகள் இருக்கும், தகப்பன் வீட்டில் இருப்பாப்புல, பிள்ளைய பார்த்துக்கிறங்க, நான் கிளிநொச்சிக்கு போயிட்டு அந்த கொஞ்சம் காணி கிடந்துச்சு அதை பார்த்துட்டு வர்றேன்னு போயிடுவாங்க. போய் இறங்கினோன்னு அவன் இலங்கை கடவுச்சீட்டை கொடுத்துருவான். இலங்கை கடவுச்சீட்டை சூ கொண்டுக்கிட்டு இவங்க எங்கே வருவாங்க, வந்துட்டு எப்போதும் போல் முகாமில் போயிருப்பாங்க. ஒரு மாதம் கழிச்ச உடனே கீப்புரி உளவுத்துறை போய் நிற்கி, நீ வந்து இப்போ இல்லீகலாவில் தங்கியிருக்க, சட்டவிரோதமாக தங்கியிருக்க, நீ நாட்டுக்கு போ. எப்படி குழந்தைய பிரிஞ்சு ஒரு தாய் வெளியே போக முடியும்? இப்படி தினந்தோறும் பல்வேறு சட்ட சிக்கல்களை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு வந்து ஒரு மகிழ்வான நிகழ்வு. இந்த நிகழ்வு நமது வெற்றியை கொண்டாடுகின்ற நிகழ்வு. இந்த நிகழ்வு நமது சாதனைகளை ஊக்குவின் ஊக்குவிக்கின்ற ஒரு நிகழ்வு, அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அரசியலாளர்களாக இருந்தாலும், அறிவுசார் நிலையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் வந்து அதிகபட்சமாக நீங்கள் கணக்கெடுத்தாலும் ஒரு லட்சம் பேர் தான். ஒரு லட்சம் பேரை தாண்டிலாம் யாரும் கிடையாது. ஒரு லட்சம் மக்களுக்கான சட்ட தீர்வுகளை எளிதாக தமிழக அரசும் நடுவண் அரசும் வழங்க முடியும். நாங்கள் ஒன்றும் பாலுக்கு சர்க்கரையெல்லாம் கேட்கல, ஒரு சும்மா ஒரு கூழுக்கு போடுறதுக்கு உப்பு தான் கேட்குறோம். உங்கள்கிட்ட வந்து பாலுக்கு சர்க்கரை கேட்கல, ஒரு கூழுக்கு போடுறதுக்கு உப்பு தான் கேட்குறேன். எங்களை மனிதர்களாக மதித்து எங்களுக்கான சட்ட உரிமைகளை நிலைநாட்டுங்கள். எங்கள் குழந்தைகளுடைய கல்வியை மதியுங்க, அவங்க கல்வி திறமையை மதியுங்க. ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு மா மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது அது எவ்வளோ பெரிய மதிப்பெண். அந்த மதிப்பெண்ணை பயன்படுத்தி படித்து பட்டம் பெற்று ஒரு அரசு வேலைக்கு செல்ல முடியலை என்பது எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு. தனியார் நிறுவனங்களுக்கு வேலைக்கு சென்றால் கூட உன்னுடைய முகவரியை சொல் என்று கேட்கும் பொழுது நான் இந்த முகாமை சேர்ந்தவன் என்று சொல்லும்போது தனியார் நிறுவனங்களில் புறக்கணிப்பு நடக்கிறதா இல்லையா? வேறு வழியின்றி போலியான முகவரியை கொடுப்பதற்காக வேறு ஏதாவது ஒரு சான்றிதழ்களை கொடுத்து, வேறு ஏதாவது ஒரு ஆதார அட்டை எடுத்து வேறு ஆவணங்களோடு செல்லும் பொழுது நீ போலியாக ஆவணங்களை எடுத்துவிட்டால் உன்னை கைது செய்து சிறையில் போடுவேன் என்று எனது பெற்றோர்கள் மிரட்டப்படுகிறார்களா இல்லையா?
எல்லா விதத்திலையும் துன்பங்களுக்குள்ள, துயரங்களுக்குள்ள, வேதனைக்குள்ள, போராட்டங்களுக்கு இடையில தான் இந்த பிள்ளைகள் வந்து இந்த மேடையில் நிற்கிறாங்க. இதை இந்த அரசு, அரசியலாளர்கள், அறிவாளிகள்லாம் புரிஞ்சுக்கிறணும். வெறுமனே ஈழத்தமிழர்களுக்கு நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், அப்படியே வந்து வானத்தை வில்லா வரைச்சி வளைச்சிட்டோம், மணலை கயிறா திரிச்சிட்டோம், அப்படியே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, இப்பெல்லாம் பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருக்கு, பெரிய பெரிய கட்டடங்களை கட்டி நாங்கள் அப்படியே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், உங்கள்கிட்ட யாரும் அடுக்குமாடி குடியிருப்புகள்லாம் நாங்கள் கேட்கவே இல்லை, நாங்கள் ஏற்கனவே இருக்கிற அந்த வீட்டில் நாங்கள் இருந்தாலே போதும், வீடை கட்டுறோம்னு சொல்லிட்டு இருக்கிற வீட்டையெல்லாம் இடித்து தள்ளிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் விருப்பம் போல் நீங்கள் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் உங்களுக்கு கான்ட்ராக்டரு, கமிஷனு பல பிரச்சனைகள் இருக்குது. எங்களுக்கு அதெல்லாம் இப்போ பிரச்சனை கிடையாது. நாங்கள் மனிதர்களாக மதிக்கப்பட வேண்டும். நாங்கள் இந்த மண்ணின் குடிமக்களுக்குரிய நீதி அனைத்து வழங்கப்பட வேண்டும். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஈழத்தமிழர்களுக்கு இங்கு குடியுரிமை வழங்கப்படவில்லை. கல்வி உரிமைகள் மறுக்கப்படுகிறது, தொழில் உரிமைகள் மறிக்கப்படுகிறது. ஒரு வீடு சொந்தமாக வாங்க முடியாது, ஒரு வாகனம் சொந்தமாக வாங்க முடியாது, ஒரு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடையாது. ஒரு ஒரு சின்ன பிரச்சனை என்றாலும் உலகத்திலே இல்லாத ஒரு பெரிய கொடுமை என்னன்னா, ஒரு இனத்துக்காகவே ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டையே வச்சுட்டாங்க. திபெத்துக்காரன் இருக்கான், பங்களாதேஷ்காரன் இருக்கான், பாகிஸ்தான்காரன் இருக்கான், நைஜீரியாக்காரன் இருக்கான், எல்லா அயல்நாட்டவர் இருக்கான்ல. எந்த அயல்நாட்டவராக்கும் தனி டிபார்ட்மெண்ட் போட்டிருக்காங்க. நமக்கு மட்டும் கியூ பிராஞ்சுன்னு ஒரு டிபார்ட்மெண்ட், ஈழத்தமிழர்களுக்கு மட்டும் கியூ பிராஞ்சுன்னு ஒருத்தர் ரெண்டு கண்கள். அதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு இல்லை, விட்டுற வேண்டியதுன்னு நிம்மதியாக வாழ விடலாம்ல. ஒரு பதிவு எடுங்க, ஒரு கணக்கெடுங்க, எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு லட்சம் பேர், எத்தனை முகாமு, நூறு முகாமு, வெளிப்பதிவு எத்தனை பேர், எல்லாரையும் வர சொல்லு. குழந்தைகளுடைய கல்வி, குடியுரிமை எல்லாத்துக்கும் ஒரு தீர்வை சொல்லுங்க. அந்த தீர்வுகளை நோக்கி நாம் நகர்ந்து செல்லும் பொழுதுதான் இந்த கல்வி, இந்த கொண்டாட்டங்கள், இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியும். இதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தனு. இந்த பன்னெண்டாம் வகுப்புங்கிறது வாழ்க்கையில் ஒரு முதன்மையான ஒரு காலகட்டம், ஒரு முதன்மையான காலகட்டம். அடுத்து நம்ம கல்லூரிக்குள்ள நுழையணும். நம்ம படிக்கிற படிப்பு வந்து உலகமெல்லாம் தூக்கி வச்சு உலகத்தில் லண்டனில், கனடாவில், சுவிட்சர்லாந்தில், பிரான்ஸில், டென்மார்க்கில், நார்வேல, ஆஸ்திரேலியாவில், நியூசிலாந்தில் ஈழத்தமிழர்கள்லாம் அப்படியே நெஞ்ச நிமித்தி அப்படியே நிமிர்ந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு சம்பாத்தியமே ஒரு லட்சம் சம்பாதிக்கிற ஈழத்தமிழர்கள் இருக்காங்க. கோடி கோடியாக சொத்துக்களை செத்துட்டாங்க. மாட மாளிகைகள் இருக்குது, கூட கோபுரங்கள் இருக்குது. ஒன்றுமே இல்லாத ஒரு தாய்லாந்து நாட்டுக்காரங்க கூட வந்து அந்த யூஎன்எஸ்சிஆருங்கிற உலகளாவிய அந்த அகதிகள் ஆணையத்தில் அவன் கையெழுத்து போட்டிருக்கான், அந்த சட்டத்தை ஏற்றுக்கிட்டான். பிரேசில் நாட்டுக்காரன், ஒரு கஞ்சிக்கில்லாத ஒரு நாடு, லத்தீன் அமெரிக்க நாடு, அவன் வந்து வந்து அகதிகளாக வர்றவனுக்கு அடைக்கலம் கொடுத்து குடியுரிமை கொடுக்கிறான். இவ்வளோ பெரிய இந்திய நாடு, நம்ம மாற்றாந்தாய் மக்களாக இதுகாரும் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம். இந்த நிகழ்வு நல்ல நிகழ்வு தான். ஆனால் நாம் கதவுகளை தட்டி கொண்டே இருக்க வேண்டும், நமது உரிமை குரல் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிறீங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு, யாருக்கும் அச்சப்பட வேண்டியதில்லை, எதற்கு அச்சப்பட வேண்டியதில்லை. அச்சத்துக்கு இங்கே இடமே இல்லை. கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். யாராச்சும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பார்கள், ஏமாற்றுவார்கள், தவறான ஆவணங்களை எடுக்க வைப்பார்கள். ஒரு தவறான ஆவணம் எடுத்து விட்டோம் என்பதற்காக நாம் ஏதோ பெரும் கொலை குற்றத்தை செய்தவர்களை போன்று நம்மை துன்புறுத்துவார்கள். கேள்வி கேட்டால் சிறப்பு முகாமில் அடைப்பார்கள்.
இப்போ அண்மையில் கூட ஒருத்தர் போயிட்டு நாங்கள் வந்து டெல்லியில் போய் உச்ச நீதிமன்றத்தை அணுகி வந்து அவரை நாடு கடத்தக்கூடாதுன்னு தடை வாங்கிட்டு வர்றோம். என் நாட்டுக்கு என்ன நாடு கடத்தினா என்னை கொன்றுவான், என்னை சுற்றுவான், என்னை சிறையில் போட்டுருவான். நாடு கடத்தக்கூடாது உலக சட்டம் சொல்லுது. ஆனால் நீங்கள் நாடு கடத்துறதுக்காக நிற்கிறீங்க. இந்த நாடு கடத்தக்கூடாதுன்னு நாங்கள் பெரும் போராட்டம் நடத்த வேண்டியிருக்கு. நாட்டுக்கு போகிறோம்னு சொல்கிறவன போக விட மாட்டேங்கிறீங்க. எக்ஸிட் பெர்மிட்னு சொல்லி சித்திரவதை செய்கிறீங்க. அந்த எஃப்ஆர்ஆர் ஒன் ஒரு நிறுவனம் இருக்குது. என்னமோ குற்றவாளிகளை நடத்துகிற மாதிரி ஈழத்தமிழர்கள் ஃபுல்லாக இலங்கையிலேருந்து இங்கே வந்து சுற்றுலா விசாவில் வந்தாலும் அந்த கொடுமை தான். ஐயா நாங்கள் வெளியே போகிறோம்னு சொல்லி விசா கேட்டு போனாலும் பெர்மிட் கேட்டு போட்டாலும் எக்ஸிட் அந்த அந்த கொடுமை தான் நடக்குது. நான் போக மாட்டேன், என்னை போனால் கொன்றுவான்னு சொன்னால் உன்னை போகாமல் விட மாட்டேன்டான்னு பிடிச்சி தள்ளுறான். நான் போகிறேன்னு சொன்னால் உன்னை போக விட மாட்டேன்னு சொல்கிறான். இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் சட்டத்தின் பேரில் இப்படிலாம் பல்வேறு அநீதிகள் நடக்கிறது. இதை பேச முடியாது. ஒரு ஈழத்தமிழர் பேசினா அவருக்கு வந்து பல சிக்கல் வரும், பின்னாடியே வந்து உளவுத்துறை வரும். என்ன நீங்கள் பேசுறதுக்கு நான் ஏற்கனவே நான் வந்து நம்ம சகோதரர்கள்ட்டெல்லாம் சொல்லுவேன், நான் பேசினா உண்மையை தான் பேசுவேன், எனக்கு பொய் பேச தெரியாது. நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன், நடக்கிற அநீதிகளை தான் பேசுவேன். அரசு தரப்பில் பலர் வரலாம் போகலாம், தொண்டு நிறுவனங்கள் வரலாம், தொண்டு நிறுவனங்கள் அரசுக்கு சாதகமாக தான் வேலை செய்வாங்க. இங்கே பிறக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் போயிட்டு இலங்கை தூதரகத்தில் கூட்டிகிட்டு போய் நீங்கள் வந்து பிறப்புச் சான்றிதழ் வாங்கி கொடுக்கறதுனுடைய நோக்கம் என்ன? அவங்களுக்கு குடியுரிமை கிடைத்து விடக்கூடாது என்பதை தடுக்கிறதுக்கு தானே அந்த வேலையை அந்த சூழ்ச்சியை செய்கிற எங்கள் உள்ள தொண்டு நிறுவனங்கள். நிறையா தொண்டு நிறுவனங்களை பேர் கூட அந்த எழும்பூர்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பல நிறுவனங்கள் வர்றாங்க, அவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? அப்போ இங்கே பிறக்கிற குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து பிறப்பு சான்றிதழை போயிட்டு அங்கே வாங்கி கொடுக்குறீங்க இலங்கை தூதரகக்கிட்ட. ஆல் கண்ட்ரி பாஸ்போர்ட் கொடுத்துறாங்க. என்ன all country passport? All country passport போட்டால் எங்களை இங்கேருந்து சுவிட்சர்லாந்துக்கு போக விட்டுருவீங்களா? சுவிட்சர்லாந்து தூதரகம் எனக்கு தெரிந்த ஒரு சிறப்பு முகாமில் இருக்கிற ஒரு நபரை நீங்கள் உடனடியாக சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் வந்து ஆஜராகுங்கள், உங்களுக்கு ஹியூமனிடேரியன் விசா, மனிதநேய விசா நாங்கள் தருகிறோம்னு சொல்லிட்டு மூணு வருஷமாக வந்து இமெயில் அனுப்பிட்டு இருக்கான், மின்னஞ்சல் அனுப்பிட்டு இருக்கான். மூணு வருஷமா சுவிட்சர்லாந்து தூதரகத்தில் கொண்டு போய் நீங்கள் ஒப்படைக்க மாட்டேங்கிறீங்க. அதை எதிர்த்து அவர் வந்து உச்சநீதிமன்றம் போறாரு. இப்போ ஆல் கண்ட்ரி பாஸ்போர்ட் போட்டால் எங்களையெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவீங்களா? அப்போ எல்லாமே பிரச்சனை. பிரச்சனைகளுக்கு இடையில தான் வாழ்கிறோம், நம்ம நெருப்புக்கு இடையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நெருப்பில் தான் நம்ம நீந்திக்கிட்டு நிற்கிறோம். இந்த சூழ் இந்த குழந்தைகளுக்காக நம்ம என்ன சொல்கிறோன்னா, எப்பயுமே நம்ம எதிர்மறையாக பேசுகிற ஆள் கிடையாது. ஆனால் நேர்மறையாக வந்து வந்து இந்த பிரச்சனையை நம்ம எதிர்நோக்கணும்னு நான் சொல்கிறேன். துன்பங்கள் துயரங்களாக முடியலை, இன்னும் போராட்டங்கள் இருக்குது. ஆனால் காலங்கள் மாறிடுச்சு. நாங்கள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க காலங்களில் ரொம்ப சிரமமாக பட்டு தான் நாங்கள்லாம் படிச்சிருப்போம். இன்றைக்கி உங்கள் காலம் இல்லை, இந்த காலம் நல்லா இருக்குது. உங்களுக்கு உதவுவதற்காக உலகெங்கு வந்து பல்வேறு உறவுகள் இருக்கிறார்கள். உங்களுக்கு குரல் கொடுப்பதற்காக எங்களை போன்றோர் வந்து எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையும் எவ்வளவு எதிர்ப்பு வந்தாலும் எவ்வளவு பகை வந்தாலும் அதை எதிர்த்து நின்று குரல் கொடுப்பதற்கு சட்டக்களத்திலும் மக்கள் மன்றத்திலும் போராடுறதுக்கு எங்களை போன்றோர் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பதை வந்து ஈழத்தமிழர்கள் மறந்துவிடக்கூடாது.
அப்போ நாம் என்ன சொல்கிறோம்னா, நாம் வந்து எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு வள்ளுவர் சொல்கிறாரு. சூழ்ச்சி முடிவு துணிவைதல் அத்துணிவு தாழ்ச்சியில் தங்குதல் தீது. சூழ்ச்சி செய்யுங்கன்மே சொல்கிறாரு. நாம் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், நமது குரல் ஓங்கணும். இந்த பிள்ளைகளுக்காக, இந்த குழந்தைகளுக்காக, இவர்களுடைய எதிர்காலத்தை காப்பதற்காக, இவர்கள் கல்வி கற்று உலகத்தினுடைய உயர்ந்த கல்வியை பெறுவதற்காக, உலகெங்கும் இவர்கள் பறந்து செல்வதற்காக, இந்தியாவில் மட்டுமல்லாது உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளில் பல்வேறு மேம்பட்ட பதவிகளிலே, பல்வேறு பணிகளிலே, தொழில்களிலே இவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த புலம்பெயர் ஈழத்தமிழர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும். அப்படி குரல் கொடுப்பதற்கு ஒரு கட்டமைப்பை, ஒரு களத்தை உருவாக்க வேண்டும். அந்த களம் உருவாகும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவான அனைத்து ஆற்றல்களையும் ஒருங்கிணைத்து இந்த மக்களுடைய உரிமை போர்க்களத்திலே என்னாலும் துணை நிற்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான ஒரு மிகச்சிறந்த முக்கியமான உரை. இந்த உரையின் நோக்கம் என்னவென்று உங்களுக்கெல்லாம் பிடித்திருக்கும், புரிந்திருக்கும். எத்தனை தடைகள் வந்தாலும் அதை உடைப்பதற்கு கல்வி ஒன்றே மாற்று என்பதை ஆணித்தனமாக அவர் இங்கே பதிவு செய்திருக்கின்றார். எனவே உங்களுக்கான தடைகள் இங்கே உடைக்கப்படும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது உங்கள் கல்வியால் மட்டுமே சாத்தியம்.